பெண்களை மதிக்கவே இல்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா லேடிஸும் நேற்று இந்த நாலு நாளாக இப்போ வெயில் மழை அப்படிலாம் பார்க்காம நாங்கள் இதில் வந்து கிடக்குறோம். சென்னையிலையும் பாதி பேர் குழந்தைகளோட கொண்டு போய் இருக்கிறாங்க. பெண்களை மதிக்கக்கூடிய அரசுனா எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்து எங்களுக்கு ஏதாவது பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க வேக்கன்சி இல்லை வேக்கன்சி இல்லை இதே தான் திரும்ப சொல்றாங்க. ஜீரோ காலி பணியிடங்கள் அப்படி சொல்றாங்கல்ல. எத்தனை பில்டிங் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க அவங்க இந்த நாலரை வருஷத்துல. எங்களுக்கே பாருங்க, இங்க ஒரு புதுசாக பில்டிங் தான் ஓப்பன் பண்றாங்க. இதுக்கு புது ஸ்டாஃப் போடுவாங்களா? இல்ல. அவங்க வந்து இருக்கிற ஸ்டாஃபை மூவ் பண்ணி அதுல எங்களுக்கு ஓவர் பண்ணி தான் அவங்க தர்றாங்க. புது ஸ்டாஃப் அலர்ட் பண்றதுக்கு அவங்க வில்லிங் கிடையாது. இருக்கிற ஸ்டாஃபை அரேஞ்ச் பண்ணி நீங்க இதை பண்ணிருங்க பண்ணிருங்கன்னு ஓவர்லோட் எங்களுக்கு தரும்போது எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. நாங்கள் அதை வேற வழி இல்லாமல் செய்ய தான் செய்யறோம். இதை எத்தனையோ தடவை எல்லார்ட்டையும் சொன்னாலுமே எந்த சொல்யூஷனும் இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு தந்ததே இல்லை. அது முடியாம தான் நாங்கள் இப்போ இந்த போராட்டத்துக்கே வந்திருக்கிறோம். இப்போ அரசுக்கிட்டே நாங்கள் எத்தனையோ தடவை இப்படி போராட்டத்தை எல்லாம் கொண்டு போயுமே அவங்க கண்டுக்கிதா கண்டுக்கிடாத பட்சத்துல எங்க போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் நாள் நினைச்சோம், ரெண்டாம் நாள் பேச்சுவார்த்தையில எல்லாம் முடிஞ்சிடும் நினைச்சோம். ஆனா அவங்க அப்பவுமே எங்களுக்கு ஒரு ஒப்புதல் தரல. நீங்க முடிஞ்சதை செய்யுங்க அந்த மாதிரி பேசிட்டாங்க. அதனால திரும்ப நாங்க தொடர்றோம். இன்னைக்கு பேச்சுவார்த்தையிலயுமே எங்களுக்காக சாதகமா அவங்க எதுவுமே சொல்லலை. இன்னும் எங்க அதிகாரிகள் அங்க வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. எதுவுமே அவங்க சொல்லாத பட்சத்துல எங்க போராட்டங்கள் இன்னும் தொடரும். ஏன்னா இது எங்களோட வாழ்வாதாரத்துக்கான போராட்டம். இப்போ நாங்களும் ஒரு அரசு வேலை, எங்களுக்கு ஒரு சம்பளம், எங்க பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கொரோனா காலத்துலயுமே நாங்க கஷ்டப்பட்டு இந்த வேலையில நின்னோம். எத்தனையோ பேர் நாங்க எல்லாரும் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணி வெளிநாட்டுல இருந்தவங்க கூட ஒரு எக்ஸாம் எழுதி நாங்க இந்த கவர்மெண்ட்ல, நம்ம கவர்மெண்ட்ல, நம்ம நாட்டுக்காக நம்ம இங்க இருப்போம்னு சொல்லி தான் நாங்க வந்திருக்கிறோம். ஆனா நாங்க எக்ஸாம் எழுதி தானே வந்தோம். தகுதி தேர்வுல தானே எங்களை செலக்ட் பண்ணீங்க. ஏன் எல்லா டிபார்ட்மெண்ட்லயுமே நீங்க வந்து ரெகுலர் போஸ்ட் தான் கொடுக்குறீங்க? டீச்சர்ஸா இருக்கட்டும், ஒரு ஒர்க்கர்ஸா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதானே கொடுக்குறீங்க. நர்சஸ்க்கு மட்டும் ஏன் நீங்க தொகுப்பூதியம் கொண்டு வரீங்க? ஏன் நாங்க என்ன அடிமைகளா? பெண்கள்னா எதுவுமே கேட்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன் எங்களுக்கு அடிமைகளா கொண்டு வரீங்க? தொகுப்பூதியத்தை எதுக்கு கொண்டு வரீங்க? எல்லாரையும் ஒரே நர்ஸா பாருங்க. இப்ப ரெகுலர் ஸ்டாஃப் ஒரு வேலை, நம்ம எம்ஆர்பி ஸ்டாஃப் ஒரு வேலை பாக்குறது இல்லையே. எல்லா பிஎஸ்சிலையும் டெலிவரி எல்லாமே நாங்க எம்ஆர்பி ஸ்டாஃப் தான் பாக்குறோம். எங்களுக்கு மகப்பேறு இது நீங்க தரமாட்டேங்கிறீங்க. ஏன் டெலிவரி பாக்குற எங்களுக்கு எங்க பிள்ளைங்களை பாக்குறதுக்கு நீங்க லீவு தரலன்னா நாங்க எப்படி ஒரு ஃபுல் இந்த மனதோட நாங்க ஒரு டெலிவரியை பார்க்க முடியும்? ஆனா நாங்க பண்றோமே, நாங்க மத்த பிள்ளைங்களையும் எங்க பிள்ளைங்களை போல நாங்க டெலிவரி பாக்குறோம். அந்த பிள்ளைங்களை எங்க பிள்ளைங்களை வச்சு நாங்க பாக்குறோம்ல. இந்த மைண்ட் எல்லாம் ஏன் அரசுக்கு புரியல, மக்களுக்கு புரிய மாட்டேங்குது? எல்லாரும் எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்றதுக்கு இப்ப ரொம்ப பேர் யோசிக்க தான் செய்யறாங்க. இவங்க நல்லா சம்பளம் வாங்குறாங்க, இவங்களுக்கு என்ன கஷ்டம் தான் யோசிக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு, இதெல்லாம் ஷேர் பண்றதுக்கு கூட எங்களுக்கு முடியல. ஒரு வெளியே போனா ஒரு பப்ளிக் முன்னாடி எங்களுக்கு பதினெட்டாயிரம் சம்பளம் சொல்றதுக்கே நாங்க ஆக்வர்டா ஃபீல் பண்றோம். ஏன்னா இவ ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு போயிட்டு வரா, பதினெட்டாயிரம் சொன்னா அவங்க எவ்வளவு இதா யோசிக்கிறாங்க. ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சேலரி வாங்குறா. இப்படிதான் நாங்க சொல்றதுக்கே வெக்கப்படுறோம். சிம்பிள் ஒரு ட்ரெஸ் கடையில துணி அந்த சேல்ஸா ஒர்க் பண்ற பிள்ளைங்க கூட டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறாங்க. ஆனா நாங்க எங்களோட பேசிக் சேலரி பதினாறாயிரத்துல நிக்கிறோம். நாங்க படிச்சு ஒரு எக்ஸாம் எழுதி நாங்க பதினாலாயிரம் சம்பளத்துக்கு நாங்க வாங்க வாங்குறது எவ்வளவு கேவலமா இருக்கு எங்களுக்கு. வெளியே சொல்றதே கேவலப்பட்டுட்டு இருக்கிற நிலைமை தான் எங்களுக்கு இப்போ இருக்குது. இவ்வளவு இதுலயே நாங்க எத்தனை வருஷம் கடந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளம், அதையே நாங்க டாலரேட் பண்ணி அதுவும் சொந்த ஊர்லயே தர்றாங்க போஸ்டிங்கு. எங்களை கொண்டு கரூர், திருவாரூர் இப்படி கொண்டு போடுறாங்க. அங்க போய் வாடகையே எங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் போயிரும். ஏழாயிரத்தி ஐநூறு சம்பளத்துல நாலாயிரம் ரூபாய் வாடகை எங்களுக்கு சேவிங்ஸ் பிள்ளைங்களுக்கு. இதெல்லாம் நாங்க என்ன பண்றது? எங்களை நம்பிதான் எங்க ஃபேமிலி, இப்போ என் ஹஸ்பண்டையும் கொட்டி கொண்டு நாங்க அங்க வச்சிடறோம். அவங்களுக்கு இன்கம் கிடையாது. ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுல ஒரு குடும்பத்தை எப்படி ரன் பண்ண முடியும்? இதே அவங்க எல்லாருமே நல்ல ஒரு லெவல்ல இருக்கா, அவங்களுக்கு தெரியாதா? இப்போ ஒவ்வொரு திங்ஸ் வாங்கணும்னா எவ்வளவு எவ்வளவு காஸ்ட் ஆகணும். எங்க பிள்ளைங்களுக்கு நாங்க ஒரு பால் பவுடர் எதுவும் வாங்கி கொடுக்க கூட எங்களுக்கு கையில காசு இல்லை. அதுதான் ஒரு உண்மையான நிலைமை, எங்க எல்லாரோட நிலைமை. இத்தனை பொம்பளை பிள்ளைங்க நாங்க வெளியே வந்து உட்கார்ந்துருக்கோம்னா எங்க வாழ்வாதாரம் இப்படிதான் இருக்கு. வெளியே பாக்குறவங்களுக்கெல்லாம் நாங்க வந்து நல்லா இருக்கோம், கவர்மெண்ட் வேலை, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வாரோம்னு தெரியுது. ஆனா எங்களோட வாழ்வாதாரங்கள் வந்து ரொம்ப கிடைமட்டமா இருக்கு, வெளியே சொல்ல முடியாத கிடைமட்டமா இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு வெளியே இறங்கி நாங்க போராட்டம் வந்து நிக்கிறோம். பாக்குறவங்க எல்லாம் எங்களை ஏளனமா சிரிக்கிறது எங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நாங்க நிக்கிறோம்னா எங்களோட நிலைமை அப்படி இருக்கு. அதை அரசு புரிஞ்சுக்கிடணும். எல்லாம் எங்களை நாங்க எந்த பணி செய்ய நாங்க தகு தயாரா தான் இருக்கோம். எங்களுக்கு தாங்க, பணியை தாங்க. நாங்க அதை செய்ய மாட்டேன்னு சொல்றோமா? எல்லா பணியுமே செய்யறோம். பிஹெச்சில டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்க பார்க்க மாட்டேன்னு ஒரு நாளும் சொல்லலை. எல்லாமே நாங்க பாக்குறோம்ல. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க எங்களுக்கு சம்பளமும் தரணும்ல. எங்க கூட இருக்கிற ரெகுலர் ஸ்டாஃப்ஸ் எல்லா லீவும் எடுத்துக்கிறாங்க. ஆனா எங்களால எடுக்க முடியுதா? நாங்க அன்னைக்கு டியூட்டி பாக்குறோம். டியூட்டி பார்த்தா தான் உங்களுக்கு லீவ் கிளைமுங்கிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு என்ன பார்ஷியாலிட்டி பார்த்து டியூட்டி பாக்குறோமா? இல்ல அவங்க வந்து எல்லா வேலையும் நாங்க வந்து கம்மியா பாக்குறோமா? இல்லையே, ஒரே டிபார்ட்மெண்ட்ல ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி ஷிஃப்ட் எல்லாமே பாக்குறோம்ல. அப்ப ஏன் எங்களுக்கு அந்த பார்ஷியாலிட்டி? நாங்களும் படிச்சு எக்ஸாம் எழுதி தானே வாரோம், எங்களுக்கே அந்த பார்ஷியாலிட்டி? ஒப்பந்த முறையே இனி இருக்கக்கூடாது. அந்த நர்சிங் டிபார்ட்மெண்ட்ல ஒப்பந்த முறையே இருக்கக்கூடாது. நாங்க சரி, எங்க ஜெனரேஷனும் இனி அப்படி இருக்கவே கூடாது. எடுத்தவங்க எல்லாமே ரெகுலர் போஸ்டா தான் இருக்கணும். நர்சிங் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் எப்படி ரெகுலர் போஸ்ட் இருக்கும், அதே மாதிரி நர்சிங்ல ரெகுலர் போஸ்டா இருக்கணுங்கிறதா எங்களோட ஆதங்கம். அதுக்காக தான் நாங்க இன்னைக்கு தெருவில் வந்து இந்த போராட்டத்தை வந்திருக்கிறோம். அரசு எங்களோட சத்தத்தை கேட்காத பட்சத்துல எங்களோட போராட்டங்கள் தொடரும். அது இல்லாம இன்னும் நாங்க எஃபெக்டிவா இறங்கணும்னு தான் இருக்கிறோம். ஆமா, எங்களுக்கு அவங்க பதில் சொல்லி ஆகணும். இந்த விடியல் அரசு வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு விடியல் திறந்தே ஆகணும். ஏன்னா அவங்க வாக்குறுதி சொல்லி தானே நாங்க அவங்களுக்கு ஆட்சியில நாங்க சப்போர்ட் பண்ணியிருக்கோம். அப்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க சொன்னனால தான் நாங்க சப்போர்ட் பண்ணணும். இப்ப அவங்க முடியாதுன்னு சொல்லி எப்படி மறுக்க முடியும்? ஜீரோ வேக்கன்சி, நாங்க சொன்னதை செஞ்சே ஆகணுமா அப்படின்னு அவங்க எப்படி சொல்ல முடியும்? ஒரு உயர் பதவியில இருக்கிற அவங்களே அப்படி சொன்னா நாங்க என்ன பதில் சொல்றது அதுக்கு? அதனால அவங்க அதுக்கு பதில் சொல்லி ஆகணும். எங்க இவ்வளவு பெண்களோட கஷ்டத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பெண்களை மதிக்கிற அரசுனா புரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பெண்களுக்கு ஒரே சிம்பிள் எக்ஸாம்பிள் தான், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு நான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல. நாங்க அப்ளை பண்ண போனா எங்களை சொல்றாங்க நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப், அதான் ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்னு சொல்றாங்க. இதே சரி எலிஜிபிலிட்டி இல்ல கவர்மெண்ட் நர்சிங் எங்களை அக்செப்ட் பண்ணுங்க சொன்னா இங்க சொல்றாங்க நீங்க எம்ஆர்பி ஸ்டாஃப் தொகுப்பூதியம். அப்ப எங்களுக்கு அது கூட எலிஜிபிலிட்டி இல்ல.
புரியுதா நாங்க என்ன நிலைமையில இருக்கோம்னு? கவர்மெண்ட் எங்களை கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லைங்குது, பப்ளிக் சொல்லுது நீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ங்குது. ஆனா ரெண்டுலயுமே இல்லாம நாங்க இடையில நிக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூட தகுதி இல்லாத நிலைமையில நாங்க இன்னைக்கு நிக்கிறோம் பிரதர். அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது வந்து அரசுக்கு தெரியணும். எங்க நிலைமை இப்படிதான் இருக்கு. ஏன் ஆயிரம் ரூபாய் வாங்க கூட நாங்க தகுதி இல்ல, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நாங்க தகுதி இல்லைங்கிறாங்க. அப்ப நாங்க என்ன நிலைமையில இருக்கோம் நினைச்சு பாருங்க. எங்க வாழ்வாதாரங்கள் இப்படி இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது வந்து அரசாங்கம் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். நாங்க இதை தான் சொல்ல வரோம். போராட்டங்கள் தொடரும். எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களோட கஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். பொறுத்த வரைக்கும் தந்த ஒரு வாக்குறுதியுமே அவர் எங்களுக்கு கரெக்டா செய்யல. அதனால கொடுத்த எல்லா வாக்குறுதியுமே கரெக்டா அவர் நிறைவேற்றிருப்பாருங்கிறது டவுட் தான் இருக்கு பிரதர். அது கன்ஃபார்ம்னு எங்களால நம்பவே முடியாது. ஏன்னா எங்களுக்கு தந்ததே ஒரே ஒரு வாக்குறுதி, அந்த ஒண்ணுமே கரெக்டா இல்லாத பட்சத்துல பப்ளிக்கு கொடுத்த எல்லா வாக்குறுதியும் அவர் எப்படி நிறைவேற்றி இருப்பாரு? அது டவுட்டு தான். அதுல ஒரு கன்ஃபார்ம் வந்து எங்களால சொல்லவே முடியாது, அஷூரன்ஸ் கிடையாது.
இப்போ இந்த டெலிவரி எல்லாம் ஒரு தாயா உட்கார்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அக்கா பேசியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே வந்து நம்ம முதலமைச்சரை வந்து அப்பான்னு கூப்பிடுறாங்க. அந்த அப்பா வந்து இன்னைக்கு உங்களை நடு ரோட்ல உட்கார வச்சிருக்காங்க.
அப்பாவா இருந்தா பெண்களை தெருவுல படுக்க விட்டுருக்க மாட்டாங்க சார். சார் அவர் அப்பாவா இருந்திருந்தாருன்னா எங்களெல்லாம் இந்த ரோட்ல நாய்கள் தூங்குற இடத்துல எங்களையும் படுக்க போட்டிருக்க மாட்டார் கண்டிப்பா. அவர் வந்து அப்பாவே எங்களுக்கு கிடையாது.
எந்த எந்த ஒரு பப்ளிக் சர்வீஸ் எக்ஸாம் எழுதிட்டு யார் வந்து கால முறை ஊதியத்துக்கு இந்த ஒர்க் பண்றாங்க இந்தியால? இல்ல எங்க நடக்குது இந்த கொடுமை? அப்ப செவிலியர்களை இன்னும் எவ்வளவு ஒடுக்க முடியுமோ அவங்க ஒடுக்கிட்டே தான் இருக்க. ஒரு பெண்கள் சமுதாயம் எந்த நாட்டுல வந்து அழு அழுகுரலா இருக்கோ அந்த இடத்துல அந்த ஆட்சி கண்டிப்பா மாறியே தான் ஆகும். கண்டிப்பா இந்த ஆட்சி மாற்றம் வந்தே ஆகும். அவங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணலைன்னா. லேபு விஹெச்என்ஸ் எல்லாரும் ரெகுலரா வராங்க, ஈவன் வித்தவுட் எக்ஸாம்ஸ். அப்போ நாங்கள் எக்ஸாம் எழுதி வந்து ஒரு தேர்வுக்கு ஒரு மதிப்பு, கல்வியில சிறந்திருக்கு சிறந்திருக்கு எல்லாம் சிறந்துதான் இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்டா இருக்காங்க. ஆனால் நார்த் இந்தியாவில் விட நம்ம ஃபர்ஸ்டா இருக்கோம்னா நீங்கள் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அப்படி சொல்லவே முடியாது. அங்கே போய் பாருங்க, கரெக்டாக அவங்க வந்து நாம்ஸ் படி ஒரு பேஷண்ட்டுக்கு மூணு பேஷண்ட்டுக்கு ஒரு ஸ்டாஃப்னு இருக்காங்க. இங்கே எங் எங்கே அப்படி இருக்கு? எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கு? எங்கே போனாலும் செவிலியர் கோவப்படுறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மீம்ஸ் போடுறாங்க எல்லாரும். சரி, அதே இடத்துல ஒரு நாள் செவிலியரா ஒரு பொதுமக்கள் இருந்து பார்த்தா தெரியும். ஏன்னா எந்த நோயாளிகளும் எங்களால் ட்ரீட் பண்ண முடியாது. ஜிஹெச்ல நாற்பது பேஷண்ட் ஒருத்தங்கன்னா யாரை நீங்க பாப்பீங்க? எதை பண்ண முடியும்? இப்போ எங்களுக்கு செய்ய வேண்டும்னு ஒரு எண்ணம் இருந்தா கூட எங்களால செய்ய முடியாது. யாருக்குமே வந்து ஒன்னு பார்க்க முன்னா நாற்பது பேஷண்ட் ஒரு ஆளால ஹேண்டில் பண்ண முடியுமா? ஐசியூஸ்ல ஒன் is to ஒன்னு, எந்த ஹாஸ்பிட்டல்ல ஒன் is to ஒன்னு இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு பேர் வேணும். இருந்தாலும் தமிழ்நாடு நம்ம இந்தியால ரெண்டாவது இடத்துல இருக்கு நம்மளோட மெடிக்கல் சர்வீஸ்ல. அதுக்கு காரணம் யாரு? இவ்வளோ பணி சுமையிலும் நாங்க நல்லா தான் ஒர்க் பண்றோம். அப்ப இந்த மருத்துவ டிபார்ட்மெண்ட்ல தமிழ்நாடு தோற்று தான் போயிட்டு, முக்கியமா தோற்று போயிட்டு நோயாளிகளுக்கு சரியான சிகிச்சை முறை இல்லை. கரெக்டா நீங்க பெட்டு பெட்டு இதுக்கு ஏற்ப நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப நீங்க வந்து போஸ்டிங்ஸ் போட்டிங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ போயிருக்கும். நீங்க அது பண்ணல. அப்போ உங்களுக்கு பொதுமக்களையும் ஏமாத்துறீங்க, எங்களையும் வஞ்சிக்கிறீங்க. இதனால பலன் வந்து உங்களுக்கு கிடையவே செய்யாது. எல்லா மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் த- சொன்னாங்க. எந்த மகளிருக்கு கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் பாதி பேருக்கு கொஞ்சம் பேருக்கு கொடுத்தாங்க. அடுத்த எலிஜிபிலிட்டி பார்ப்போம், வறுமை கோட்டு கீழே இருக்கிறத பார்ப்போம். அ- அந்த ஆயிரம் ரூபாய்க்கு கூட நாங்கள் வந்து எங்களுக்கு வாங்க முடியாது. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட்டு ஸ்டாஃப்ஸ். சரி, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ். ஆனால் இதே கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் இதே எலிஜிபிலிட்டியோட எங்களால் பேங்க்ல போய் லோன் வாங்க முடியுமானா நோ. அங்கே நாங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப் இல்லை, டெம்பரரி ஸ்டாஃப். ஆ அப்போ அது எப்- அது என்ன ஒரு மென்டாலிட்டி? நாங்கள் எங்கே இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. கவர்மெண்ட்ல கொடுக்குற முத்துலட்சுமி ரெட்டியில வரைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் கிடைக்காது எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப். மொத்த சம்பளமே பதினெட்டாயிரம் தான். எந்த பெனிஃபிட்டுமே எங்களுக்கு கிடைக்கப்படலை. அப்ப இவங்க கொடுக்குற வாக்குறுதிகள் எல்லாமே பொய் வாக்குறுதிகள். அந்த நேரம் ஓட்டுக்காக கொடுக்குறாங்க. இலவச பேருந்து எல்லா எல்லா மகளிருக்கும் இலவச பேருந்து, எல்லா பஸ்லயும் எல்லா பஸ்ஸும் எங்களுக்கு இலவசமா இருக்கா? அதுவும் கிடையாது. ஸோ இவங்க ஒரு கண் துடைப்புக்கு இப்போ வந்த உடனே ஒரு அதுல வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட ஃபில் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த லைனை முடிச்சிட்டாங்க. இப்போ முன்னூற்றி ஐம்பத்தாறு நான் வந்து வேலைக்கு அஹ், ஆட்சி வந்த உடனே எல்லா ஒப்பந்த செவிலியர்களும் பணி நிரந்தரம். எங்க பணி நிரந்தரம் செஞ்சாங்க? முன்னூற்றி அறுபத்தஞ்சு ஐ, மு- மூவாயிரத்தி இவ்வளோ பேரை போட்டேன், அவ்வளோ பேரை போட்டேன்னு க கதை சொல்றாரு. அவர் அப்படியே கணக்கு கொடுத்தாரு. மூவாயிரத்தி இவ்வளோ செவிலியர்களை தான் நான் போடுவேன்னு கணக்கு கொடுத்துருந்தா ஓகே. அப்போ நீ வந்து அது வந்து போய் கட்டுக்கதையா இவங்க கற்பனையா இவங்களாவே ஒரு இது பண்ணி ரெடி பண்றதுதான் வாக்குறுதி. வாக்குறுதிக்கும் அவங்க அஹ், நடந்துக்கிறதுக்கும் எந்த வித சம்பந்தமுமே கிடையாது. அப்ப வாக்குறுதிகள் இவங்க தாரதே வேஸ்ட், ஜீரோ தான். அதுலயும் அவங்க ஜீரோ தான்.